ஒருவேளை உண்மையா கூட இருக்கலாம்ல. நாம என்ன மலேசியால போய் சாம்பாரை குடிச்சோம்? கையேந்தி பவன்ல சாப்பாடு சாம்பார்னு சாப்பிடுவோம். மலேசியாவெல்லாம் நம்ம சினிமால தான் பார்த்துருக்கோம். தலைவரும் உலக நாயகனும் சேர்ந்து நடிச்ச நினைத்தாலே இருக்கும்ல பார்த்துருக்கோம்ல.
டேய், அது சிங்கப்பூர்ரா.
எல்லாம் பக்கத்து பக்கத்து ஊர் தானே. எப்படியோ நமக்கு மலேசியா எப்படி இருக்குன்னு தெரியாதுல்ல. அங்க போய் நம்ம சாப்பிட்டதும் இல்லை.
ம், எனக்கு ரொம்ப டவுட்டாகவே இருக்குடா. இந்த பார்லரம்மா ரொம்ப நாளாக மலேசியா அப்பா பணக்காரன்னு கதை சொல்லிக்கிட்டே இருந்துச்சு. இப்போ திடீர்னு ஒரு மாமா வந்து நிற்கிறான். இதில் ஏதோ கோல்மால் இருக்குடா.
ம், அந்த ஆளை பார்த்தா மலேசியக்கார மாதிரி இல்லதான்.
ஆ
இருந்தாலும் சில பேர் ஊர் விட்டு ஊர் போனாலும் கேரக்டர் மாறாம அப்படியே இருப்பாங்கல்ல. இந்த ஆள் அந்த மாதிரி இருக்கலாம்ல.
இல்லைடா, ஏதோ தப்பாக இருக்கு. இந்த பார்லர் அம்மா வேற டென்ஷனாகவே சுற்றிட்டு இருக்குது. அந்த ஆள் ஏதோ சொல்ல வரான், இது ஒன்றே குறுக்கு பூந்து பேசி சமாளிச்சிருது. என்னமோ இருக்கு, அதை கண்டுபிடிக்கணும்.
கண்டுபிடிச்சிக்கலாம். இருந்தாலும் அந்த ஆளுகிட்ட இருந்து முதல்ல சரக்க வாங்கணும். அது வரைக்கும் அந்த ஆளை கொஞ்சம் கரெக்ட் பண்ணி தான் பேசணும். ஏன்னா வெளிநாட்டு சரக்கெல்லாம் இது வரைக்கும் நான் குடிச்சதே இல்லை. இந்த சான்ஸை விட்டா அடுத்த தடவை நமக்கு கிடைக்காது.
டேய், அந்த ஆள் மலேசியாலேருந்து வந்திருக்கானானே டவுட்டாக இருக்குது. இதில் எங்கேருந்து சரக்கெல்லாம் வச்சிருப்பான்?
இருந்தாலும் பரவாயில்ல, அவங்கிட்ட மலேசிய சரக்கு இருக்கா அப்படின்னு கேட்போம். அப்ப உண்மை தெரிஞ்சிரும்ல.
ஃபர்ஸ்ட் அந்த ஆள் இங்கேருந்து வெளில கூட்டு போயிடும்.
ம்.
அவன்கிட்ட பேசி நம்ம உண்மையை வர வைக்கணும். டைம் பார்த்து நைஸாக வெளில கூட்டு போயிடலாம்.